City Union பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க 5 types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
தற்போது வந்துள்ள முக்கிய செய்தி. என் மூச்சு இருக்கும் வரை நானே பாமக தலைவராக தொடர்வேன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அன்புமணி செயல்பாடுகளை பார்க்கும்போது தலைவர் பதவியை அவருக்கு வழங்க மாட்டேன், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என கூறியதை காப்பாற்ற முடியவில்லை என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தந்தை தாயை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும், ஆனால் அன்புமணி மைக்கை தூக்கி அடிக்கிறார், பாட்டிலை எடுத்து தாயை அடிக்கிறார். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என கூறினால் அதெல்லாம் பொய் என அன்புமணி கூறுவார் என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அன்புமணியை பார்த்தாலே தனக்கு இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது, தூக்க மாத்திரை போட்டும் தூக்க வராத அளவுக்கு படுத்துகிறார் என மன உளைச்சலை உண்டாக்குகிறார் என அன்புமணி மீது ராமதாஸ் சரமாரியாக குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். கட்சியின் மூத்த தலைவர்கள் வலியுறுத்தியதன் பேரில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி அன்புமணிக்கு வழங்கப்பட்டது என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். என் மூச்சு இருக்கும் வரை நானே பாமக தலைவராக தொடர்வேன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அன்புமணி செயல்பாடுகளை பார்க்கும்போது தலைவர் பதவியை அவருக்கு வழங்க மாட்டேன், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என கூறியதை காப்பாற்ற முடியவில்லை என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தந்தை தாயை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும், ஆனால் அன்புமணி மைக்கை தூக்கி அடிக்கிறார், பாட்டிலை எடுத்து தாயை அடிக்கிறார். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என கூறினால் அதெல்லாம் பொய் என அன்புமணி கூறுவார் என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அன்புமணியை பார்த்தாலே தனக்கு இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது, தூக்க மாத்திரை போட்டும் தூக்கம் வராத அளவுக்கு படுத்துகிறார், மன உளைச்சலை உண்டாக்குகிறார் என அன்புமணி மீது ராமதாஸ் சரமாரியாக குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். கட்சியின் மூத்த தலைவர்கள் வலியுறுத்தியதன் பேரில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி அன்புமணிக்கு வழங்கப்பட்டது என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தி. என் மூச்சு இருக்கும் வரை நானே பாமக தலைவராக தொடர்வேன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அன்புமணி செயல்பாடுகளை பார்க்கும்போது தலைவர் பதவியை அவருக்கு வழங்க மாட்டேன், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என கூறியதை காப்பாற்ற முடியவில்லை என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தந்தை தாயை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும், ஆனால் அன்புமணி மைக்கை தூக்கி அடிக்கிறார், பாட்டிலை எடுத்து தாயை அடிக்கிறார். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என கூறினால் அதெல்லாம் பொய் என அன்புமணி கூறுவார் என ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
அன்புமணியை பார்த்தாலே தனக்கு இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. தூக்க மாத்திரை போட்டும் தூக்கம் வராத அளவுக்கு படுத்துகிறார், மன உளைச்சலை உண்டாக்குகிறார் என அன்புமணி மீது ராமதாஸ் சரமாரியாக குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். கட்சியின் மூத்த தலைவர்கள் வலியுறுத்தியதன் பேரில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி அன்புமணிக்கு வழங்கப்பட்டது என ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.